வரவேற்புரை திரு EN Augustine அவர்கள் வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐக்கிய ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் விருதம்பட்டு 1997 முதல் 99ஆம் ஆண்டு வரை பயிற்சியை பெற்ற மாணவர்கள் இந்த நாளிலே 25வது ஆண்டு வெள்ளி விழாவை கொண்டாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். 1997ஆம் ஆண்டு இந்த பயிற்சி நிறுவனத்தில் உள்ளே நுழைகின்ற போது மிகுந்த கனவுகளோடு இந்த பயிற்சி நிறுவனத்திலே நாங்கள் உள்ளே பிரவேசித்தோம். அதை நிறைவு செய்கின்ற போது மிகுந்த எதிர்பார்ப்போடு இந்த பயிற்சி நிறுவனத்திலிருந்து நாங்கள் வெளியே கடந்து சென்றோம். 25 ஆண்டு காலம் கழித்து மீண்டுமாய் இந்த அரங்கிலே நாங்கள் ஒன்று சேர்ந்திருப்பதை நினைத்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த 25 ஆண்டு காலத்தில் பல்வேறு நிலைகளிலே நாங்கள் உயர்ந்திருக்கிறோம். ஆசிரியர் பணி மூலமாக இந்த சமுதாயத்திலும் வாழுகின்ற இடங்களிலும் சமூக பணிகளிலும் ஆன்மீக பணிகளிலும் இத்தனை நிலைகளிலே நாங்கள் நிச்சயமாய் வந்திருக்கின்ற அனைவரும் உயர்ந்திருக்கிறோம். அந்த உயர்வுக்கு காரணமான இந்த ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தை ஒருபோதும் நாங்கள் ஒரு நாளும் நாங்கள் மறக்க மாட்டோம். அது மட்டுமல்லாது இன்றைக்கு நாங்கள் உயர்ந்திருக்கின்ற இந்த நிலைக்கு அடித்தளமாக எங்களுக்கு அமைந்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் நிச்சயமாக இந்த நாளிலே அழைத்து இப்படிப்பட்ட ஒரு வெள்ளி விழா கொண்டாட்டத்தை செய்ய வேண்டும் என்று நாங்கள் திட்டமிட்டோம். அந்த திட்டமிட்டதற்கு ஏற்ற வண்ணமாக இந்த நாளிலே இந்த நாளை விடுமுறை நாட்களாக இருந்தாலும் இந்த நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று சொல்லி ஆலோசனை செய்து அதற்காக சில குழுக்களை எல்லாம் அமைத்து அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்து இந்த வேளையிலே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு சிறப்பாக நடைபெற மெய்யாகவே எங்களுக்கு நண்பர்கள் அதிக ஒத்துழைப்பு தந்திருக்கிறார்கள். உங்களை அனைவரையும் இந்த அரங்குக்கு அழைக்க வேண்டும் என்ற மன விருப்பத்தையும் நீங்கள் அனைவரும் இணைந்து எங்களுக்கு நிறைவாக்கி தந்திருப்பது மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த நாட்களை எண்ணி பார்க்கின்ற போது அந்த ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் சுதந்திர பறவைகளாக எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய கற்பனைகளை வளங்களை எல்லாம் தூண்டிவிடுகின்ற ஆசிரியர் பெருமக்களாக, எங்களுடைய எதிர்கால வாழ்வுக்கு அடித்தளமிட்ட ஆசிரியர் பெருமக்களாக, இந்த உலகத்திலே நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக்கொண்ட ஒரு இடமாக, நாங்கள் எவ்வாறு தாழ்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பல்வேறு அனுபவங்களை எங்களுக்கு பாடமாக நீங்கள் நடத்தியிருக்கிறீர்கள். ஒவ்வொரு துறையும், அது ஆங்கிலமாக இருக்கட்டும், கணிதமாக இருக்கட்டும், அறிவியலாக இருக்கட்டும், எந்த துறையாலும் அங்கு பாடங்களை நடத்துகின்ற போது எளிமையாக நாங்கள் இந்த உலக வாழ்வுக்கு எவ்வாறு நாங்கள் உப்பாக இருக்க வேண்டும், ஒளியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சிறப்பாக நீங்கள் பாடம் நடத்தினீர்கள். ஆகவே இந்த நாள் என்பது எங்களுடைய வந்திருக்கின்ற அனைவருடைய வாழ்விலும் ஒரு சிறப்பான ஒரு நன்னாள். இந்த நாளை நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம். அதில் நாங்கள் 40 மாணவர்களாக இணைந்து இந்த கல்வியை பயின்றுகின்ற போது இப்போது அதில் இருவர் மெய்யாகவே எங்களோடு இல்லை. அதில் குறிப்பாக அன்பு சகோதரர் ஸ்டீஃபன் ஏசையா தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு பெற்று இந்த கொரோனா போன்ற நெருக்கடியிலே தன்னுடைய வாழ்வை அவர் இழந்து விட்டார். ஆகவே அவருக்கும் அவர் குடும்பத்தாரும் நாங்களும் சென்று சந்தித்து அந்த குடும்பத்தின் பிள்ளைகளையும் சந்தித்திருக்கிறோம். ஆகவே எங்களுடைய 97 99 பேட்ச் என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பேட்ச். எப்படி என்று சொன்னால், ஏற்கனவே இங்கே நாங்கள் பயின்ற அந்த பள்ளிக்கு, மாடல் ஸ்கூலுக்கு கடந்து வந்து ஒரு நன்கொடையை நாங்கள் தந்துவிட்டு சென்றோம். அந்த பள்ளி இப்படி இருக்கிறதே என்று சொல்லி எங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி ஒரு நன்கொடையை தந்துவிட்டு சென்றோம். அதே போல் எங்களோடு பயின்ற மாணவர் அவர் மரித்த போது அவருடைய இல்லத்திற்கு சென்று ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி உதவிகள் நாங்கள் செய்திருக்கிறோம். இப்போது 25 ஆண்டு காலம், அது உண்மையாகவே மறக்க முடியாது. அந்த 25 ஆண்டு காலத்தில் இப்போது நாங்கள் ஒன்று கூட எங்களுக்கு ஒரு வாய்ப்பை உண்மையாக நாங்கள் பெற்றிருக்கிறோம். பல்வேறு மாவட்டங்களிலிருந்து, தொலைவிலிருந்து இந்த ஐக்கியத்தில், இந்த வெள்ளி விழா கொண்டாட்டத்தில் நீங்கள் பங்கு பெற்றிருப்பது மற்றற்ற மகிழ்ச்சி. ஆகவே இப்போது வந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர்களை கௌரவப்படுத்த வேண்டும். ஆகவே அந்த வரவேற்புரையிலே இந்த கௌரவப்படுத்துகின்ற நிகழ்வு நடைபெறும். ஆகவே இந்த ஆர்டர் வைஸ் 3 3 நபர்களாக வந்து, 4 4 நபர்களாக வந்து இங்கே வந்து மரியாதை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக இந்த ஐக்கிய ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் நாம் பயின்றுகின்ற போது நமக்கு முதல்வராக இருந்தவர்கள், அன்றைக்கு அவர்களை சந்திக்கின்ற போது அந்த பழைய நினைவுகளை நம்மோடு அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். அப்போது நாங்கள் பேசியதெல்லாம் நாங்கள் எப்படி லீவு எடுத்தோம் என்று பல்வேறு காரணங்கள் சொல்லி எவ்வாறு விடுப்பு எடுத்தோம் என்று சொல்லி அவற்றை அவர்களிடத்தே பேசுகின்ற போது, நீங்கள் லீவு எடுத்தது தான் என்கிட்ட சொல்கிறீங்கள அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். ஆகவே முதல்வர் அவர்கள் தாய் உள்ளத்தோடு யார் யாருக்கெல்லாம் எப்போது என்ன தேவையோ அப்போதெல்லாம் அவர்களுக்கு பணிவாக கரிசனையோடு நம்மை வழிநடத்தியவர். எப்போதும் டிசம்பர் 12ஆம் தேதி அவருடைய பிறந்த நாள். இன்றைக்கு எனக்கு அது நினைவில் இருக்கிறது. ஆகவே அந்த நாளை எப்போது நான் அவர் பிறந்த நாள் அன்றைக்கு அவர்களை நினைவு கூறுவது உண்டு. ஆகவே இப்போது நம் மத்தியில் வந்திருக்கின்ற முதல்வர் அம்மா அவர்களை நம்முடைய வெள்ளி விழா கொண்டாட்டத்தின் சார்பாக 97 மற்றும் 99ஆம் ஆண்டு மாணவர்கள் சார்பாக அவர்களை இந்த அரங்கத்திற்கு அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். அவர்களுக்கான கேடயம் மற்றும் பரிசு பொருட்களை நம்முடைய சகோதரர்கள் இப்போது வழங்குவார்கள். இன்றைக்கு தொழில்நுட்பம் அதிகமாக வளர்ந்திருக்கிறது. ஆங்கிலம் இல்லாமல் எங்கும் பயணிக்க முடியாத நிலை. விருதம்பட்டு ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் ஆங்கிலத்தில் அப்போதெல்லாம் கடுமையாக தேர்வுகள் இருக்கின்ற போது பல்வேறு தோல்விகள் இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட நிலை இல்லாதபடி பயில்கின்ற அனைத்து மாணவர்களும் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி எளிமையாக பாடங்களை நடத்துவதிலே தேர்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்களிலே பல்வேறு பொறுப்புகளிலே தன்னை நிலைநிறுத்தியவர். டயட் போன்ற இடங்களிலே மிகுந்த பெருமையை சேர்த்த அன்பு ஐயா டாக்டர் இளங்கோவன் அவர்களை இந்த அரங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக வயதில் மிக மூத்தவர், சமூக அறிவியல் பாடங்களை நடத்துவதிலே தேர்ந்தவர், நகைச்சுவையோடு பாடங்களை நடத்துவதிலே இவர் வல்லவர். தற்போது நம்மத்தில் வயது முதுமையின் காரணமாக அநேக காரணங்களை உண்ட கூட்டத்தை தவிர்த்திருக்கலாம். ஆனாலும் நம்முடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கின்ற அன்பையா ராஜசேகர் அவர்களை இப்போது இந்த அரங்கத்தின் சார்பாக அன்போடு அவரை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
அடுத்ததாக கணித ஆசிரியர் மரியாதைக்குரிய அன்பையா முத்துக்குமரன் அவருடைய பெயரிலே எங்கள் பகுதியிலே முத்துக்குமரன் என்கின்ற மருத்துவமனை உண்டு. அந்த மருத்துவமனை பார்க்கின்ற போதெல்லாம் எனக்கு இவர் ஞாபகம் எப்போதும் வரும். 25 ஆண்டு கால நினைவுகளை நினைத்து இந்த வேளையிலே அன்பையா முத்துக்குமரன் அவர்களை முன்பதாக அழைக்கிறோம். என்னுடைய மாணவர்கள் இப்போது அவரை கௌரவப்படுத்துவார்கள். அடுத்ததாக நம்முடைய மாணவருக்கெல்லாம் ரொம்ப பிடித்த ஒரு ஆசிரியர், எல்லோரோடும் எளிமையாக பகழக்கூடிய தோழர், ஏறக்குறைய ஒரு 25 ஆண்டு காலம் தொடர்ந்து என்னோடு தொடர்பில் இருக்கின்றவர் தமிழையா. தமிழையா இல்லாமல் எல்லார் வாயிலும் அந்த வார்த்தை எப்போதும் வரும். ஆகவே மரியாதைக்குரிய அன்பையா ஜான் கென்னடி பணியிலே அவர் ஓய்வு பெற்றிருக்கிறார். இருந்தாலும் நம்முடைய அழைப்பு ஏற்று வந்திருக்கிறார். அவரை இந்த அரங்கத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். நாம் 97, 99ஆம் ஆண்டில் பயில்கின்ற போது கீழ்பெண்ணாத்தூர் அங்கே நடைபெற்ற அந்த போட்டிகளிலே ஒட்டுமொத்த அந்த சாம்பியன் பரிசுகளை பெற்றோம். அந்த கோப்பையை வென்று வந்ததிலே அன்பு ஐயா இக்னீஷியஸ் சுரேஷ்குமாருடைய பங்களிப்பு என்பது மகத்தானது. உடற்கல்வி ஆசிரியராக அவர் நம்முடைய நிறுவனத்திலே பணிபுரிந்து எப்போதும் சகோதரரை போல நண்பரை போல நம்மோடு பழகியவர். இந்த அரங்கத்திற்கு அவரை அன்போடு அழைக்கிறோம்.
ஒரு ஆசிரியர் என்றால் நிச்சயமாக பல்வேறு திறன்களை வளர்த்து கொள்ள வேண்டும். நான் சொல்கின்ற வார்த்தை இப்போ கொஞ்சம் கவனிங்க. நான் சொல்கின்ற வார்த்தை சிம்பிள் ஸ்டிக் ஃபிகர்ஸ். அவர் அதிகம் பயன்படுத்துகின்ற வார்த்தை சிம்பிள் ஸ்டிக், இந்த ஒரு வார்த்தை. அதே போல் face is the index of the mind. இந்த இரண்டு வார்த்தைகள் நிச்சயமாக புகழ்பெற்ற வார்த்தைகள். ஓவிய ஆசிரியர் மரியாதைக்குரிய அன்பு ஜார்ஜ் அவர்களை இந்த கண்டதே காட்சி கொண்டதே கோலம். முன்னாடி வாங்க. இன்னும் நினைவு பரிசல் வழங்காதவர்கள் முன்பதாக வரவும். டேவிட் வண்டியா வந்துட்டியா? யார் வரல? விஜயபாஸ்கர் அரங்கத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார். அவரை அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அதைத் தொடர்ந்து ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் நமக்கு வுட்வொர்க் வேலையை கற்றுத்தந்த அன்பு ஐயா ரகுநாதன் அவர்களை இந்த அரங்கத்துக்கு வருக வருக என வரவேற்கிறோம். மாணவர்கள் வந்து அவரை கௌரவப்படுத்துமாறு. விஜயபாஸ்கர் மேலே வாப்பா. சார். அடுத்ததாக நம்முடைய நிறுவனத்தில் பயில்கின்ற போது ஒரு வாகனம் வரும். அந்த வாகனத்தை வருகின்ற போது நமக்கெல்லாம் ஒரு அச்ச உணர்வு வரும். அது நம்முடைய கரஸ்பாண்டன்ட் ஐயாவை ஏற்றி கொண்டு வருகின்ற அந்த வாகனம், அவருக்கு கேப்டன் பிரபாகரன் என்று கூட நான் பெயரை வைக்கலாம். ஆகவே எப்போதும் நம்மோடு இணைந்திருக்கின்ற அன்பு ஐயா திரு பிரபாகரன் அவர்களை இந்த அரங்கத்தின் சார்பாக கௌரவப்படுத்துகிறோம்.
அடுத்ததாக மிக முக்கிய ஒருவரை கௌரவப்படுத்த வேண்டும். இந்த அரங்கை நமக்கென்று தந்திருக்கின்றவர்கள். இந்த இடத்தை வந்து பார்க்கின்ற போது, நாங்கள் வந்து பார்க்கின்ற போது மிக எளிமையாக இருந்தது. இன்றைக்கு மிக பிரம்மாண்டமாக இந்த இடம் மாறி இருக்கிறது. அதற்கு காரணம் இந்த திருமண மண்டபத்தின் ஓனர் அவர்தான் இதற்கு காரணம். அதோடு நேற்று பொழுதிலிருந்து தன்னுடைய இல்லத்திலே நடக்கின்ற நிகழ்ச்சி போல இந்த நிகழ்வில் அவர் தன்னை இணைத்து கொண்டிருக்கிறார். ஆகவே ஒருவேளை அந்த முதலாளி என்கின்ற போது அதற்கான துணி என்பது வேறுவாக இருக்கும். ஆனால் அந்த நிகழ்வுக்காக சிறப்பாக தன்னை இணைத்து கொண்டு நேற்று முதல் அன்பு சகோதரர் மோகன்குமாரோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற லயன் என் தங்கவேல் ஐயா அவர்களை இந்த அவர் கட்டிய இந்த மண்டபத்தின் மேடைக்கே நாங்கள் அவரை அழைப்பதில் மகிழ்ச்சி அளிக்கிறது. அவரை இப்போது அழைக்கிறோம். முதல்வர் அவர்கள் இப்போது அவரை ஐயா அவர்களை கௌரவப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு சிலர் வர இருக்கிறார்கள். வந்தவுடன் அவர்களுக்கான வரவேற்பு செய்யப்படும். இந்த நிகழ்விலே வந்திருக்கின்ற இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற, அதாவது புகைப்படத்தின் மூலமாக எடுத்துக்கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரை வரவேற்கிறோம். வீடியோவை எடுத்துக்கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரை வரவேற்கிறோம். உணவுகளை ஆயத்தம் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரர்களையும் இந்த அரங்குக்கு அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்வு இத்தனை சிறப்பாக நடைபெறுவதற்கு 97 மற்றும் 99 ஆண்டுகளிலே பயின்ற ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்கள், மாணவர்கள் என்று சொல்வதை காட்டிலும் ஆசிரியர் பெருமக்கள் இன்றைக்கு உயர்ந்த நிலையிலே நீங்கள் இருக்கிறீர்கள். ஆகவே இந்த நிகழ்வு சிறப்பாகுவதற்கு நீங்கள் தந்திருக்கின்ற ஒத்துழைப்பு, ஆகவே உங்கள் அனைவரையும் மீண்டுமாய் இங்கே இந்த அரங்கிற்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல் அடுத்து நம்மோடு பயின்ற மாணவர் திரு ஜெகதீசன், அவருடைய மகன் பிரகஞ்சன், அவர் வந்து அகில இந்திய அளவிலே நீட்டிலே முதல் மதிப்பெண் பெற்று முழு மதிப்பெண்களை பெற்று மிகப்பெரிய சாதனையை அவர் படைத்தார். அவர் வராத தொலைக்காட்சிகளே இல்லை, செய்தித்தாள்களே இல்லை. இங்கே வேலூர் பகுதியிலே கடந்த சில நாட்கள் முன்னதாய் கடந்து வருகின்ற போது பார்க்கின்ற இடமெல்லாம் அவருடைய மகனுடைய புகைப்படங்கள் இருப்பதை பார்த்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன். என்னோடு பயின்ற ஒரு மாணவருடைய மகன் இன்றைக்கு இந்திய அளவிலே முதலிடம் பெற்றிருப்பதற்காக அரங்கு நிறைந்த பாராட்டுகளை கரங்கள் தட்டி அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். முதல்வர் அவர்கள் அவருடைய மகனுக்காக இந்த நினைவு பரிசை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். முதல்வர் அவர்கள் இப்போது அவருக்கு கௌரவப்படுத்துவார்கள். பிரபஞ்சனுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் வந்திருக்கின்ற இந்த திருமண மண்டபத்தின் ஓனர் மரியாதைக்குரிய லயன் தங்கவேல் ஐயா ஒரு சில வாழ்த்துரை நம்மத்திலே வழங்க இருக்கிறார்கள். அவரை வருக வருக என வரவேற்கிறோம்.
வெள்ளி விழா காணும் ஆசிரியர்கள் அனைவரையும் எங்களது திருமண மண்டபம் சார்பாக அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். வருக வருக என வரவேற்கின்றேன். மிகவும் என் மண்டபத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு நானே எனக்கு இது வந்து ஒரு சின்ன குழந்தைங்க, அப்புறம் ஆசிரியர்கள் இப்படிலாம் வரும்போது அந்த காலத்தில் இந்த கோயில்கள்லாம் 15 வருஷத்துக்கு ஒரு தடவை பூஜை இது பண்ணுவாங்க, அதாவது கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. அப்புறம் சர்ச்சில் எல்லாத்துலேயுமே அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை கிறிஸ்மஸ் இது மாதிரிலாம் எல்லா நிகழ்ச்சியும் நடக்கும். அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கிற மாதிரி எனக்கு ஒரு மனசுக்குள்ளே அந்த மாதிரி ஒரு எனக்கு ஒரு எண்ணம் வருது. எல்லாருக்கும் வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம், வணக்கம்.
ஐயாவுடைய வாழ்த்துக்களுக்கு மட்டற்ற நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இடத்தை தந்தது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட வாழ்த்துரை நாம் பெற்றுக்கொள்வதற்கு அவருக்கு மீண்டுமாய் இந்த அரங்கத்தின் சார்பாக நன்றி. மீண்டுமாய்.